ஆகஸ்ட் 24ஆம் தேதி திண்டுக்கல்லில் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்துடைய 25 ஆண்டு முடிந்து 26வது ஆண்டு தொடங்குகின்ற வெள்ளி விழாவும் சமூக சமத்துவ மக்கள் மாநாடும் அகில இந்திய தேவேந்திர குல வேளாளர்களுடைய பட்டியல் வெளியேற்றம் குறித்தும் மூன்றும் கம்பைன் பண்ணி பெரிய மாநாடு நடத்துகிறேன். அதுக்கு எல்லா மக்களையும் சந்திச்சுட்டு இருக்கேன். தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து இன்றையோடு தேனியோடு நிறைவுரை செய்து மாநாட்டில் செல்வதற்கு மக்களை அழைச்சிருக்கேன். இதுதான் இந்த பகுதிக்கு வந்த நோக்கம். வேற ஏதாவது கேள்வி கேட்கலாம், கேட்கலாம்.
இப்போ நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறீங்க.
இருக்க
அதில் வந்து இப்போ ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாங்க, டிடிவி தினகரன் இருக்காங்க. இப்போ ஓபிஎஸ் வந்து கூட்டணி விட்டு விலகி இருக்கிறாரு. அவர் வந்து மீண்டும் வந்து அந்த கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு.
அது அவங்க தலைமை தான் முடிவெடுக்க முடியும். இப்போ ஒரு பார்ட்டிங்கும் போது இப்போ நான் இருக்கேன்னா நான் முடிவெடுக்கலாம், எங்கள் பார்ட்டியை நாங்கள் முடிவெடுக்கலாம். அது மாதிரி அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு, இப்போ அவர் தான் முடிவெடுக்க முடியும். அது தலைமை முடிவெடுக்கணும், நாங்கள் அதில் சேர முடியாது. அதான் உண்மை.
இப்போ ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்படணும்னு சொல்லி பலமுறை வந்து கோரிக்கை வந்து நீங்கள் அரசுக்கு கொடுத்துருக்காங்க. தற்போது வரை வந்து மத்திய மாநில அரசு வந்து அதற்கான எந்த ஒரு நடவடிக்கையுமே.
மத்திய அரசு வந்து தெளிவாக சொல்லிட்டாங்க, ஜாதிவாரி கணக்கு எடுத்து நடத்தலாம்னு சொல்லி சொல்லிட்டாங்க. மாநில அரசு நடத்தலை, ஏன் தயங்குறாங்கன்னு சொல்லி முதலமைச்சர் தான் நீங்கள் கேள்வி கேட்கணும். மத்திய அரசு பெர்மிஷன் கொடுத்தாங்க, நீங்கள் ஜாதிவாரி கணக்கு நடத்தலாம்னு சொல்லி. மாநில அரசு நடத்தலை, ஏன் தயங்குறாங்கிறது முதலமைச்சர் தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
சார், பட்டியலின வெளியேற்றத்தை பற்றி நீங்கள் பல முறை வந்து சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து மத்திய அரசுக்கு வந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
போன முறை வந்து கூட்டணி வைக்கும் போது பட்டியலின வெளியேற்றம் பண்ணியிருந்தால்தான் கூட்டணியை வந்து சொன்னீங்க. இப்போ நீங்கள் கூட்டணி நீடிச்சிட்டு இருக்கீங்க, மறுபடியும் அழுத்தம் கொடுப்பீங்களா இல்லை?
போன ட்ரிப்பு நாங்கள் அப்படி சொல்லலை. தேவேந்திர குல வேளாளர் அரசாணை எங்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னோம், எங்களுக்கு கொடுத்துட்டாங்க, மத்திய அரசு கொடுத்துருச்சு. பட்டியலினத்திலிருந்து வெளியில போகணும்னு சொல்லியிருக்கோம், அது ஒரு கோரிக்கையாக வச்சுருக்கோம். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் பண்ண முடியுமே தவிர சடனாக பண்ண முடியாது. இப்போ நம்ம ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கிடைக்கும்னு நம்பிக்கையோடு இருக்கும்.
தமிழகத்தில் மிகப்பெரிய ஆளுமையாக நீங்கள் இருக்கிறீங்க, தமிழக மக்கள் முன்னேற்றம் தேவேந்திர குல இருக்கிறீங்க. இப்போ தேனியில் வந்து சீமானை வந்து சமீபத்தில் வந்து பட்டியலினத்தை வெளியேற்றத்தை பற்றி ஒரு மீட்டிங் போட்டிருந்தாரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
எங்களுக்கு ஆதரவு கொடுத்துருக்கவங்களுக்கு நாங்கள் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நன்றி சொல்லுவோம். யார் ஆதரவு கொடுத்தாலும் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் நன்றி, அவங்களுக்கு நன்றி சொல்லுவோம்.